Endrum Nesamani Samayal சார்பாக உங்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி நம்ம இந்த தமிழ் புத்தாண்டுக்கு ஸ்பெஷலாக ஜவ்வரிசி, பாசிப்பருப்பு, கேரட் வச்சு செம்மையாக ஒரு டேஸ்ட்டான ஒரு பாயாசம் பண்ணியிருக்கேங்க. இந்த பாயாசத்தை பத்தே நிமிஷத்தில் சூப்பராக செஞ்சிடலாங்க. பிகினர்ஸ் கூட நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக செம்ம டேஸ்ட்டாக உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி நீங்கள் செஞ்சு கொடுத்துட்டு பேர் வாங்கிடலாங்க. இந்த பாயாசம் செய்கிறது அவ்வளோ ஈஸிங்க. இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடுற எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இப்போ வாங்க நம்ம ரெசிபி எப்படி பண்ணலாம்னு பார்த்துடலாம். இப்போ ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் கால் கப்புக்கு பாசிப்பருப்பு நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு இதில் சேர்த்துருக்கேங்க. நல்லா வறுத்துக்கலாம். கலர் ரொம்ப மாற வேண்டாம், லைட்டாக வாசனை வர வரைக்கும் வறுத்துக்கிட்டால் போதும். அடுத்து நம்ம பாசிப்பருப்பு எடுத்தோம் இல்லையா, அதே கப்பில் ஒரு கப்புக்கு நைலான் ஜவ்வரிசி எடுத்துருக்கேங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கலாம். ஒரு நிமிஷம் மட்டும் வறுத்துக்கிட்டால் போதும். பாருங்கள், இப்போ நல்லா வறுத்துக்கிட்டாச்சு. இப்போ நம்ம பாசிப்பருப்பு எடுத்த கப்புலேயேவும் ஒரு அஞ்சு கப்புக்கு தண்ணி இதில் சேர்த்துக்கலாங்க. அப்போ நம்மளுக்கு ஒரு விசில் விட்டால் போதும், இது நல்லா நம்மளுக்கு வெந்து வந்துடும். அதனால் சீக்கிரமாகவும் நம்ம பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா தண்ணி சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மூடி வச்சு ஒரு விசில் விட்டால் போதுங்க. நம்மளுக்கு பாசிப்பருப்பு ஜவ்வரிசி ரெண்டுமே வெந்து வந்துடும். இப்போ அது அப்படியே இருக்கட்டும். இப்போ கொஞ்சமாக முந்திரி குருணை எடுத்து ஒரு பத்து நிமிஷமாக ஊற வச்சு வச்சுருக்கிறேன். இதை நல்லா தண்ணி ஊற்றி ஒரு பேஸ்ட்டு கணட்டாக அடித்து எடுத்துக்கலாங்க. உங்கள்கிட்ட இந்த குருணை இல்லைன்னா முழு முந்திரி பருப்பாக ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பு சேர்த்துக்குங்க. இப்போ ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கீங்க. இதில் ரெண்டு ஸ்பூனுக்கு நெய் விட்டுக்கலாங்க. நெய் விட்டுட்டு ரெண்டு கேரட்டு, அதாவது ஒரு கால் கிலோ இருக்குங்க கேரட்டு. அந்த கேரட்டை நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அந்த கேரட்டை சேர்த்துக்கலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு இந்த கேரட்டை ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா இந்த நெய்யிலேயே வதக்கிக்கலாம். இந்த கேரட் வந்து இருக்கிறது இந்த பாத்திரத்தில் தெரியவே இல்லை, அதனால் நான் வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேங்க. இப்போ கேரட் நல்லா வெந்துருச்சு, வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். அதுக்கு முன்னாடி கொஞ்சமாக முந்திரி பருப்பை வேறு பாத்திரத்தில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு இந்த முந்திரி பருப்பை மட்டும் இதில் வறுத்து எடுத்துக்கிறேங்க. ஒரு நிமிஷம் வறுத்தா போதும். முந்திரி பருப்புமே ரொம்ப நேரம் வறுக்க வேண்டாம், கலரும் மாற வேண்டாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வறுபட்டு வந்தால் போதும். இப்போ நான் இதை எடுத்துக்கிறேங்க. எடுத்துகிட்டு இந்த பாத்திரத்தில் நான் வதக்கி வச்சுருக்கிற கேரட்டை சேர்த்துக்கிட்டேன். பாருங்கள், சேர்த்துக்கிட்டேன். அதே போல் கேரட்டு இவ்வளோ நேரம் வெந்தால் போதுங்க. இப்போ கால் கிலோ அளவு நான் ஒயிட் சுகர் எடுத்துருக்கிறேன். இப்போ இதை சேர்த்துக்கிட்டேங்க. சேர்த்துட்டு தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம் இப்போதைக்கு. நல்லா இது மெல்ட்டாகி வரட்டும். பாருங்கள், நல்லா சுகர் வந்து நல்லா கரைஞ்சி செம்மையாக வந்துருச்சு. இது ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பாசிப்பருப்பும் ஜவ்வரிசியும் ஒரு விசில் விட்டு வேக வச்சோம் இல்லையா, அதை இப்போ சேர்த்துக்கலாங்க. இது செய்கிறதுக்கு நான் சொன்னது போலயே ஒரு பத்து நிமிஷம் தாங்க ஆகும் இந்த பாயாசம் செய்கிறதுக்கு. ஆனால் டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நம்ம முந்திரி பருப்பை நல்லா நனைய வச்சு அரைச்சி ஊற்றுறோம் இல்லையா, அந்த ஃப்ளேவர் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அப்படியே இந்த பாயாசம் சாப்பிடும் போதே க்ரீமியாக செம்மையாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காய்ச்சி ஆற வச்ச பால் அரை லிட்ரு எடுத்துருக்கேங்க. இதையும் சேர்த்துக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்கல, அந்த பாலில் அப்படியே கெட்டியாக தான் இருக்குது. இப்போ இதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களாங்க பாயாசம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அடித்து வச்சுருக்கோம் இல்லையா முந்திரி பருப்பு, அதை சேர்த்துக்கலாங்க. இது சேர்க்கும் போது தாங்க அப்படியே கொள்ள கொள்ள கொள்ளன்னு இந்த பாயாசம் சாப்பிட்றதுக்கு அப்படி ஒரு டேஸ்ட்டில் இருக்குங்க. பாருங்கள், அது சேர்த்தா பிறகு எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். அப்படியே கலந்து விடும் போதே உங்களுக்கு பாயாசத்தை பார்க்கும் போதே தெரியும். இதோட டெக்ஸ்சர் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூடவே நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி பருப்பை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம பால் சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுருக்குறோம். அதுக்கப்புறம் இதில் ஒரு அரை ஸ்பூனுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாங்க. ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். இந்த உப்பு சேர்க்கும் போது தான் நம்மளுக்கு இந்த ஸ்வீட்டை வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. மிஸ் பண்ணாமல் சேர்த்துக்குங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வாவ், இப்போயே அப்படியே நாக்கு எச்சி ஊறுதுங்க இந்த பாயாசத்தை பார்த்த உடனே. இப்போ லாஸ்ட்டாக ஃபைனலாக ஒரு அரை ஸ்பூனுக்கு மட்டும் நெய் விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நான் இந்த பாயாசம் பண்ணிக்கிட்டு இருக்கும் போதே கெஸ்ட்டு வந்துட்டாங்கங்க. இப்போ அவங்களுக்கு ஊற்றி கொடுத்துட்டு இந்த பாயாசம் எப்படி வந்திருக்குன்னு ரிசல்ட்டை கேட்டுடலாம். எங்கள் மாமியார், எங்கள் கொழுந்த பொண்டாட்டி, எங்கள் கொழுந்த என் மக மூணு பேர் வந்திருக்காங்க. அவங்களுக்கு கொடுத்துட்டு ரிசல்ட் எப்படி இருக்குன்னு கேட்டுடலாம். இது எங்கள் மாமியாருங்க. அவங்களுக்கு கொடுத்த உடனே ஒரு வாய் தான் சாப்பிட்டு பார்த்தாங்க. சூப்பராக இருக்குது அப்படின்டாங்க. நல்லா இருக்குமா, நல்லாயிருக்கு அப்படின்டாப்புல. என் கொழுந்த மக ஐமா சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு ரிசல்ட்டு சொல்லுவீங்களா அப்படின்னு சொன்னோடனே அவங்க உடனே சாப்பிட்டாப்புல. சாப்பிட்டுட்டு அப்படி நிமிர்ந்து இப்படி பார்த்துட்டு ஆ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டாப்புல. அவங்க பெரும்பாலும் ஆறு மருமக்க மாதிரி இருக்கும். அவங்க யார் சமையலையுமே நல்லா இருக்குன்ட்டு இது வரைக்கும் சொன்னதே இல்லை. அதனால் நானும் என்ன சொல்லுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருந்தேன். சூப்பராக இருக்குது அப்படின்ட்டாப்புல. அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா என் கொழுந்த பொண்டாட்டி, என் மகள் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேருமே அதே போல் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்களா அப்படின்ட்டு. என் கொழுந்த மக சாப்பிட்டு பார்த்துட்டு நான் இது வரைக்கும் இப்படி பாயாசமே சாப்பிட்டதில்லைன்னு ரொம்ப புகழ ஆரம்பிச்சிட்டா. ரெண்டு பேருமே சாப்பிட்டு பார்த்துட்டு சூப்பராக இருக்குன்ட்டாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேங்க. இதே அளவுகளோட இதே மாதிரி தமிழ் புத்தாண்டுக்கு நீங்களும் பாயாசம் செஞ்சு சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக ஸ்வீட் எடுங்க, கொண்டாடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதுசாக என்னுடைய வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாங்க.